கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை தேவன் தாமே கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 30வது வசனம். அப்பொழுது ஏசா யாக்கோபை நோக்கி, அந்த சிவப்பான கூழ்ல நான் சாப்பிட கொஞ்சம் தா, இளைத்திருக்கிறேன் என்றான். இதனாலே அவனுக்கு ஏதோம் என்கிற பேர் உண்டாயிற்று. அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையில இளைப்பு வந்துவிட்டால், அது பசி வந்துவிட்டால், அநேக நேரங்களிலே நாம் செய்வது இன்னது என்று அறியாத மக்களாய் மாறிவிடுகிறோம். அப்படித்தான் இங்கே ஏசாவும் கூட பசி வந்திட பத்தும் பறந்துவோம் என்று சொல்லுகிற வாக்குக்கிணங்க அவனுடைய களைப்பு, அவனுடைய சோர்வு, அவனுடைய பசி மயக்கம் தன் சகோதரனிடத்துல கூழ் கேட்கிற நிலைமைக்கு நேராக தள்ளி விடுகிறது. சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகிற யாக்கோபு கூட சேஷ்ட புத்திர பாகத்தை அவனிடத்துல பெற்றுக்கொண்டு அதற்காக கூழை தருகிறான். அன்புக்குரியவர்களே, இறை மக்களாக வாழ்கிற பொழுது எந்த சூழலும் நாம் நம்மை விற்று போடாத ஒரு வாழ்க்கை வேண்டும். இறைவன் ஏசாவுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம், சேஷ்ட புத்திர பாகத்தை கொடுத்திருக்கிறார், மூத்த மகன் என்கிற ஆசீர்வாதம் தந்திருக்கிறார். ஆனால் இவனுடைய பசி மயக்கம் தவறு செய்ய வைத்து விட்டது. இன்றைக்கும் அநேக விசுவாசிகள் எத்தனையோ விதமான ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு ஆசையினால, ஏதோ ஒரு இழப்பினால, ஏதோ ஒரு இளைத்து போன சூழலினால தங்களுடைய சிந்தனைகளை விற்று போட்டு வெறுமையாக்கி விடுகிற மக்களாய் காணப்படுகிறார்கள். ஏசாவை போல இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று வரும் பொழுது, என் தேவன் அழைத்த பரம இலக்கை அடைய முற்படும் பொழுது, என் தேவன் என்னை தொட்டிருக்கிறார், என் தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், சேஷ்ட புத்திர பாகத்தை எனக்கு தந்திருக்கிறார், இந்த பசி என்னை வீழ்த்தி விடாது, இந்த இளைப்பு இந்த களைப்பு என்னை சோர்வடைய செய்யாது என்று நம்பிக்கையோடு இருந்திருந்தால் வெற்றியை பெற்றிருப்பார். இன்றைக்கு அவன் நினைத்து பார்க்கிற நாம் எதையும் வாழ்க்கையில இழந்து போகாதபடிக்கு இறைவனை அண்டி ஜீவிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. நீர் மகிமைப்பட நீர் எங்களுக்கு தந்தவற்றை நாங்கள் இழந்து விடாதபடிக்கு நீர் காத்துக்கொள்ளும். உம்முடைய திருக்கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதி. இயேசுவின் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.